எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது யாரையும் நியாயம் தீர்க்கிற வாழ்க்கை கிடையாது. அழகா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ வந்து உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பார்க்காம உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்ப எடுத்து போடுறேன்னு சொல்லுவது எப்படி? அப்ப கவனிங்க, இந்த கடைசி காலத்துல சுயநீதிக்காரர்களும் எழும்புவார்கள்னு வேதம் சொல்லுது. அதனால தேவனை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாகிய நாம முதல்ல நம்முடைய வாயை காத்துக்கொள்ளணும். நம்முடைய வாயை காத்துக்கொண்டா நம்முடைய ஆத்மாவை காத்துக்கொள்ளலாம். பாருங்க, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுது, முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து. அப்ப பரியாசக்காரர்கள் என்பது மற்றவர்களை புறங்கூறுகிறவர்கள், கேலி பேசுகிறவர்கள், மற்றவர்களை குறை சொல்லுகிறவர்கள், குற்றப்படுத்துகிறவர்கள். அவர்கள் வந்து தங்கள் சுய இச்சையின்படியே நடப்பார்கள் என்று வேதம் சொல்லுது. இதை ஃபர்ஸ்ட் நீங்களும் நானும் அறிந்து கொள்ளணும்னு பேதுரு சொல்றார். இன்னைக்கு பாருங்களேன், எத்தனையோ யூடியூப் சேனல்கள் முளைச்சி ஒவ்வொரு பாஸ்டரும் என்ன பேசுவார்னு கேமரா வச்சுட்டே அலைவானோ போல இருக்கு. ஒவ்வொரு ஊழியங்காரங்களும் என்ன பேசுவாங்க, ஏதாவது தெரியாம பேசிட்டா கூட உடனே அந்த அப்படி எடுத்து அதை ஒரு கண்டென்ட் ஆக்கி, பாத்தீங்களா இவர் இப்படி பேசுறாரு, இவரு பொல்லாதவன். ஆண்டவர் அழகா பைபிள் எழுதியிருக்கார், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். யாரு? நீதிமான். அப்ப நீதிமான் விழுவான்னு ஆண்டவரே எழுதி வச்சிருக்கார். விழுந்தாலும் அவன் எந்திரிச்சிருவான்னு எழுதியிருக்கார். இப்ப தாவீது விழுந்து போனார். யாராவது நம்ம தாவீது விழுந்து போனார், விழுந்து போனார், விழுந்து போனார், தாவீது விழுந்துட்டாரு, தாவீது விபச்சாரம் பண்ணிட்டாரு, தாவீதுக்குள்ள ஆண்டவர் இல்லை, தாவீது தள்ளப்பட்டுட்டாரு, அப்படி தாவீது விழுந்துட்டார் விழுந்துட்டாருன்னே பேசிக்கிட்டு இருக்கோமா? இல்ல, அவர் விழுந்தாரு, அவர் எழுந்தாரு, மறுபடியும் கர்த்தரால ராஜாவா உயர்த்தப்பட்டாரு, தேவனுக்கு பிரியமான ஒரு மனுஷனா வாழ்ந்தார். ஆனா இந்த நாட்கள்ல நிறைய பேர் பாருங்க, எங்கடா யார் தப்பு செய்வான்னு கேமரா வச்சுட்டு அலைஞ்சி அதை எடுத்து பாத்தீங்களா அப்படின்னு ஊருக்கு போட்டு காட்டு அவரை கேவலப்படுத்தி அதை வச்சு சம்பாதிக்காங்க. அதுல வருமானம் வருது. யூடியூப்ல இன்னைக்கு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பார்த்தா வருமானம் வருது பாத்தீங்களா? தாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு அடுத்தவனை குற்றப்படுத்துகிற சாத்தானுடைய கூட்டம் இருக்கு. இந்த பரியாசக்காரர் கூட்டத்துல தயவு செய்து நீங்க உங்களை விற்று போட்டுறாதீங்க, உங்களை அதுக்கு இணங்கிறாதீங்க. அது ஒரு பெரிய சாபம் உங்களுக்கு.
ஒருத்தன் விழுந்தது உங்களுக்கு தெரியும், அவன் அந்தரங்கத்துல விழுந்து அழுது தேவ சமூகத்துல மனம் திரும்பி எழும்புனது உங்களுக்கு தெரியுமானா தெரியாது. அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. அஞ்சு பேர் ஓடுறோம், பக்கத்துல எப்படி ஓடி வரான்னு பார்த்துட்டா ஓடுவோம். பக்கத்துல ஓடி வரேன் பின்னாடி வரான், நான் முன்னாடி போறேன்னே பார்த்துட்டு ஓடுவோம். அத்தது கழுதை எடுத்தது ஓட்டங்கிற மாதிரி ஓடுவோம். எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வேணும். அஞ்சு பேர் ஓடினாலும் பத்து பேர் ஓடினாலும் எல்லாரும் நான் ஃபர்ஸ்ட் வரணும்னு ஓடுவான். ஆமா தானே? பக்கத்துல ஓடுறவனை யாரும் கவனிக்க மாட்டான். முன்னாடி ஓடுறவனை நான் முந்தணும்னு நினைப்போட தான் ஓடுவான். அதே போலதான் அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நான் இன்னும் பரிசுத்தமாகணும், நான் இன்னும் கீழ்ப்படியணும், நான் இன்னும் கர்த்தரை அறியணும், நான் இன்னும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், எனக்குள்ள இருக்கிற துர்க்குணம் இன்னும் மாறணும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டு தேவ சமூகத்துல நம்மளை தாழ்த்தி உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாதையில பொறுமையா ஓடுனாதான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியுங்க, நம்மளை காத்துக்கொள்ள முடியும். அதை விட்டுட்டு அவர் கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, இவர் குடிச்சிட்டு அலைகிறாரு, இவர் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வட்டிக்கு பணம் கொடுறாரு, ஆஹ் இவரு தப்பா வசனத்தை பேசிட்டாரு, அவர் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அலைஞ்சோன்னா அப்படி பேசுற ஒருத்தனும் மனம் திரும்ப மாட்டான், அப்படி பேசுற ஒருத்தரும் ரட்சிக்கப்பட மாட்டான், அப்படி பேசுற எல்லாரும் வஞ்சிக்கப்பட்ட கூட்டம், அதுக்கு ஆமீன் போடுகிறவர்களும் சபிக்கப்பட்ட கூட்டம். அது கர்த்தருடைய கோபாக்கினை அவர்கள் பெறுவார். தயவு செய்து தயவு செய்து அங்க அழகா ஆண்டவர் சங்கீதத்துல சொல்லிட்டாரு, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராத, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நடக்காது. இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, பரியாசக்காரன் கூட சேராதீங்க, உங்களை காத்துக்கொள்ளுங்க. மற்றவர்கள் ஒரு ஊழியக்காரனையோ ஒரு விசுவாசியை குற்றப்படுத்தினா அமைதியா போங்க. இன்னைக்கு நிக்கிற நீ நாளைக்கு விழமாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? உங்களை காத்துக்கொள்ளுங்க. ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளிலும் உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நீர் இரக்கம் உள்ளவர். அந்த இரக்கம் எங்களுக்கு மட்டுமல்ல, விழுந்து போனவனுக்கும் கிடைக்கும். நீர் யாரை தூக்கி விடுவீர், யாரை தூக்கி விட மாட்டீர் என்று எங்களுக்கு தெரியாது. நியாயம் தீர்க்கிற பொறுப்பு எங்களுக்கு இல்லை, அது உம்மிடத்தில் இருக்கிறது. ஆகவே உமக்கு பயந்து வாழ எங்களுக்கு கிருபை தார். உம்முடைய சமூகத்துல காத்திருக்க எங்களுக்கு உதவி செய். இதோ பரியாசக்காரராய் போனவர்களும் மனம் திரும்பட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, பரியாசக்காரர் கூட்டத்துக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.